வணக்கம் நண்பர்களே. சபரீசன் நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்துங்கிறவர் ஒன்றரை கோடிக்கு மேலே வங்கி கணக்கிலேயே பணம் வாங்கி முருகன் என்பவரை ஏமாற்றியிருக்கிறார். இதை குறித்த பதிவு என்னுடைய ரிலேட்டட் வீடியோன்னு இந்த ஷார்ட்ஸில் கீழே அந்த லிங்க் இருக்கும், அதில் போய் பார்த்தீங்கன்னா விரிவாக இருக்கும். இந்த விஷயம் ஆடியோ ரெக்கார்டை வந்து இப்போ இணையதளங்களில் பரவலாகிட்டு இருக்கு. என்ன, அந்த பிரசாந்துங்கிறவரும் பணம் கொடுத்த முருகன்கிறவரும் பேசிக்கிற ஆடியோ. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு, ஒன்றுமே நடக்கலையே, என்ன செய்கிறீங்க அப்படின்னு பணம் கொடுத்தவர் கேட்குறாரு. இல்லை இல்லை நேற்று கூட மாப்பிள்ளை வந்து முதல்வர்கிட்ட பேசினார். முதல்வர் அவங்க ரெண்டு தமிழ்லாம் பேசுகிறாங்க. முதல்வர்னா வேற எந்த மாநில முதல்வரும் இல்லை, ஸ்டாலின் முதல்வர் வந்து மாப்பிள்ளை சொன்னால் இல்லையேன்னு சொல்லிடுவாரா? இந்த இதுக்கு சம்மதம் கிடச்சிரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ரெண்டு ஒரு நாளில் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த ஆடியோ லீக் ஆயிடுச்சு இணையதளத்தில். யார்? அந்த சபரீசனின் நண்பர் பிரசாந்த். வங்கி கணக்கில் வாங்கியது ஒன்றரை கோடிக்கு மேலே, அதுக்கப்புறம் எவ்வளோ வாங்கினாரோ தெரியாது. அந்த பிரசாந்தும் பணம் கொடுத்த மண் அள்ளுவதற்காக, சவடு மண் அள்ளுவதற்காக பணம் கொடுத்த அந்த மன்னிக்கணும் முருகன் என்பவரும் பேசின ஆடியோ ரெக்கார்டு வந்து இணையதளங்களில் கிடைக்கிது. இப்போ இவங்க பேசுனதை வச்சு பார்த்தா சபரீசன் பேரில் இந்த பிரசாந்துங்கிறவர் அந்த செயலை செஞ்சுருக்கலாம், அல்லது உண்மையிலேயே சபரீசனுக்கு தெரிஞ்சே செஞ்சுருக்கலாம். ஆனால் அவர் ஸ்டாலின் பெயரை பயன்படுத்துகிறார். யார்? அந்த பிரசாந்த். சிஎம்மும் சொல்லிட்டாரு அப்படின்னு. அப்போது இது ஒரு கூட்டு கொள்ளையடிக்கிறார்களோ என்ற சந்தேகம் ஏற்படும். எதன் அடிப்படையில்? நான் தனிப்பட்ட முறையில் எந்த ஆதாரங்களையும் வைத்து சொல்லவில்லை. இணையதளங்களில் இந்த செய்தி வேகமாக பரவி வருகிறது. யாரு? இவங்க ரெண்டு பேரும் பேசினது. இப்படி ஸ்டாலினுக்கு தெரிஞ்சுதான் அவருடைய சபரீசன் எல்லா வேலைகளும் பண்ணுறார் அப்படின்னு நம்ம ஒன்றும் மூடி மறைச்சுலாம் வேணால் பேசிக்கலாம், மற்றபடி உலகறிஞ்ச உண்மை. இப்படி தொடர்ந்து குற்றச்சாட்டுகள், ஊழல் பற்றிய செய்திகள் வந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த தேர்தல் வியூகங்களை வைத்து நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள்? உங்களுடைய பலவீனத்தால், திமுகவினுடைய பலவீனத்தால் அதிமுக ஜெயிக்கப் போகிறதோ என்ற மாயை ஏற்படுகிறது. அது மாயை, இல்யூஷன் ஏன் சொல்கிறேன்னா, அது நிஜமாகும் வரை இது மாயை தான், இது அதிமுக ஜெயிக்கிறதுங்கிறது. ஸோ சபரீசன் மீது நடவடிக்கை எடுப்பதோ, முதல்வர் எனக்கு இது தெரியாது என்று சொல்வதோ, முதல்வர் தெரியாதுன்னு சொன்னால் தான் அவர் மேலே குற்றச்சாட்டு இல்லைன்னு நிரூபிக்கப்படும். நான் எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிடலாம். சபரீசனும் இதை சொல்லலாம், எனக்கு தெரியாது, என் ஃப்ரெண்டு என் பேரை சொல்லி வாங்கிட்டாருன்னு சொல்லலாம். ஆனால் மூன்று வருடங்களாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இதில் திமுக ஆட்சிக்கு அவர் பங்கு கொடுத்துருக்க மாட்டாரா? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.